ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பெப்பர் சிக்கன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களே எல்லாருமே சாப்பிடுவாங்க. ரொம்ப காரமும் இருக்காது. அதுக்கு நம்ம எடுத்து எடுத்துக்கிற பொருள் ரெண்டு ஒரு மூணு ஸ்பூன் பெப்பர், மூணு டேபிள் ஸ்பூன் பெப்பர் எடுத்திருக்கோம். அதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு அதோட ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்பு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு அதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், பட்டை, பேலீஃப், அப்புறம் அந்த நட்சத்திர பூ எல்லாமே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப காந்த விட்டக்கூடாது, சிம்லேயே வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பட்டை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சில மிளகாய் காரமாக இருக்கும், சில மிளகாய் காரம் இருக்காது, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதை தனியாக மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதே எண்ணெய் சட்டியில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயிலில் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கலாம். அதோட சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி நல்லா சாப் பண்ணி அதை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல், அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம க அலசி வச்சுருக்கிற சிக்கன் எடுத்து அதில் போட்டுக்கலாம். நான் ஒன் கேஜி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. சிக்கன் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இந்த தண்ணி விடும். அதுக்கப்புறம் உப்பு, உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு நம்ம தனியாக வறுத்து வச்சுருக்கோம்ல முன்னாடியே, அந்த பொருள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். நம்ம பெப்பர் சிக்கன்னால இதில் நம்ம மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. பெப்பர் மட்டும்தான். பெப்பர் அந்த பட்டை மிளகாய் போட்டிருக்கோம்ல அது லைட்டாக கொஞ்சோண்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம்ல அதில் இருந்து தண்ணி லைட்டாக அந்த சிக்கன் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ஒரு அரை டம்ளரு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பார்த்திங்களா? இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா அடி பிடிச்சிடாம இருக்கணும், அதனால நல்லா கிண்டி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக க கொத்தமல்லி சப் பொடிசு பண்ணி சிக்கன் மேலே போட்டுடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.